திருமணம் ஆனவர்கள் ஆனாலும் சரி, திருமணம் ஆக போகிறவர்களானாலும் சரி, உங்களுடைய சந்தோஷத்தை எப்படி தேடிக்கொண்டிருக்கிறீங்க? நியாயமான வழியிலே தேடுகிறீர்களா? நியாயமற்ற வழியிலே தேடுகிறீர்களா? நீங்கள் தேடுகிற அந்த சந்தோஷம் ஆபத்தை விளைவிக்கக்கூடியது மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கிற குடும்பத்தையே என்ன செய்துவிடும்? ஆபத்தில் தள்ளிவிடும், அவமானத்தை கொண்டு வரும். ஒரு சில சின்ன சின்ன இடங்களிலே நாம் செய்யக்கூடிய தவறான செயல்பாடுகள், தவறான சேர்க்கைகள், தவறான நண்பர்கள் ஒட்டுமொத்த லைஃபையும் பாதிக்கும், அவமானத்தை கொண்டு வரும். கிறிஸ்தவர்கள் நம்ம ரொம்ப கவனமா இருக்கும். சந்தோஷத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா பிரயாசங்களையும் வேதம் அங்கீகரிக்கிறது. ஆனால் அது சட்டத்தின்படி இருக்கா அப்படின்னு யோசிங்க, நீதியின்படி இருக்கான்னு யோசிங்க. நீங்கள் எதையாவது ஒன்றை மறைத்து செய்தாலே அதுல என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஆபத்து இருக்குன்னு அர்த்தம், அதுல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.